ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
Pink bus pink bus என்ன இப்படி உடஞ்சி தவுத்துமே கிடக்கு. ஆஹா, நல்லா எடிட் பண்ணுறீங்களாப்பா, பரவாயில்லையே.
Super.
Name this movie wrong answer only. Comment போமா, பயங்கரமாக இருக்குமே. நாகார்ஜுனாவும் ஞாபகம் மறதியும் நல்லா இல்லை. கூலியும் அதிசய பீடியும் இது பக்கா அதிசய பீடி. அண்ணா எப்படி இருக்கீங்க அண்ணா, ஒரு துண்டு பீடி கொடுங்க அண்ணா, அது செட் ஆகும். இரும்பு நாக்காளி உட்காரடா ஒக்காளி. ஓகே. மொட்டையும் சொட்டையும் எந்த வச்சிருக்கா பாருல. நான் இல்லை. வாழ்த்துக்களும் மல மவனுமா. உண்மையாக கிரியேட்டிவிட்டி லெவல் வேற லெவலில் இருக்குல்ல. நீங்கள் கூட பேசாமல் படத்துக்கு டைட்டில் வைக்க போகலாம்ல எல்லாரும். உண்மையாக கமெண்ட் செக்ஷனில் நல்லா யோசிச்சு யோசிச்சு வைக்கிங்களே, நல்லா யோசிக்கிங்க. நீங்கள் இதில் யோசிக்கிறது உங்கள் ஃப்யூச்சருக்கு யோசிச்சா கூட நீங்கள் நல்லா முன்னேறிடலாம். பட் மாஸ்னா இதான். கூலியும் அதிசய வீடியும். அடுத்தது வந்து அடுத்து இன்னொன்று நினச்சேன், நாகர் மொட்டையும் சொட்டையும். இது செமையாக இருக்கு, மொட்டையும் சொட்டையும். கைஸ், வீடியோ ஆரம்பிக்கும் முன்னாடி குட்டி ப்ரொமோஷன் சரிங்களா, கோச்சிக்காதீங்க. நீங்கள் எப்படி தீபாவளிக்கு வெடி வாங்கிங்க. ஸோ நான் சொல்கிற ஷாப்பில் வெடி வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆஃபர்லாம் தருவாங்க. என்ன ஷாப்னா ஆசம் கிராக்கர் ஷாப் தான் சரிங்களா. இவங்கள்ட்ட வந்து என்னென்ன ஆஃபர்லாம் இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் மூவாயிரத்துக்கு மேலே எங்கிட்ட வெடி வாங்கினாலே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஷர்ட் ஃப்ரீ. ஐயாயிரத்துக்கு மேலே வெடி வாங்கினா தேர்ட்டி ஷர்ட் ஃப்ரீ. நீங்கள் ஏழாயிரத்துக்கு மேலே வெடி வாங்கினா twenty five plus thirty shirt free. நீங்கள் பத்தாயிரத்துக்கு மேலே வெடி வாங்கினா உங்களுக்கு சிக்ஸ்டி ஷர்ட் ஃப்ரீ சரிங்களா. இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் நாலு வரைக்கும் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் தொட்டு ரொம்பவே கம்மினால மூவாயிரம் ஆஃபர் வந்து ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. மிச்ச ஆஃபர் தான் இருக்குது. ஸோ சீக்கிரம் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் கம்மியானதுனாலே கிராக்கர்ஸ் ரேட்டும் கூட போதான், டெலிவரி சார்ஜ் ரேட்டும் கூடுமா. அக்டோபர் பத்துக்கு அப்புறம் டெலிவரி இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எதை ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி ஆர்டர் பண்ண மட்டும் சொல்லித்தரேன் சரிங்களா. ஒன்றும் இல்லை, க்ரோம் போங்க, W W W dot awesome crackers dot com அந்த வெப்சைட்டுக்குள்ளே போங்க. கீழே அடியில் வாங்க, வியூனோ கொடுங்க. அதில் குவான்டிட்டியில் வந்து என்னென்ன ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற குவான்டிட்டியில் ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கீழே அடியில் வந்து சப்மிட் கொடுத்தாலே போதும். அடுத்த பேஜில் வந்து நீங்கள் எவ்வளோ வெடி வாங்கியிருக்கீங்க, உங்கள் உங்கள் வெடிக்கு எவ்வளோ வந்து ஆஃபர் அப்படின்னு வந்துடும். முக்கியமான விஷயமே இவங்ககிட்ட வந்து எந்த வெடி வாங்கினாலும் எயிட்டி பர்சன்ட் ஆஃபர் சரிங்களா. அந்த டிஸ்கவுண்ட் வந்து அந்த இதுலேயே வந்துடும். அது கீழே நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்துடும். முக்கியமான விஷயம்னா நீங்கள் மூவாயிரத்துக்கு வெடி வாங்கணும் சரிங்களா, அப்போ தான் பே பண்ண முடியும். அப்புறம் அதில் கீழே வந்து நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்தாலே அடுத்த பேஜில் வந்து உங்கள் அட்ரஸ் உங்கள் நம்பர்லாம் காட்டும். நம்பர் மட்டும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆயிருச்சுங்களா. அப்போ நீங்கள் கொடுத்த நம்பருக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் சரிங்களா. நீங்கள் இந்த வெப்சைட்டில் பே பண்ணணும்னா அவங்க தான் பே பண்ணுவீங்க. நம்பர் கான்டாக்ட் நம்பர் கூட கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இந்த ஒரு டைம் மட்டும் ஆசம் கிராக்கர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஆசம் கிராக்கர்ஸ் போவீங்க சரிங்களா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Who who are you?
எதுக்கு? ஆ மயிறு.
சரியான காம்பு, ரெண்டு காம்பும் சரியான காம்பு கிட்டியா.
இப்போ வந்து நீங்க ரெண்டு பேரும் இணைவதாக சொல்லியிருந்தீங்க, அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் என்று நீங்க நினைக்கிறீங்க சார்?
அது இதுல சாத்தியம் சாத்தியமில்லாத சாத்திய கூறுகளை சாத்தியப்படுத்துதலே சாத்தியம் என்று இந்த காலத்தில் கூறுவார்கள். அதுபோல எதுவுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரி, அதை விட்டுருங்க. அது அது வேணாம், அது வேணாம், அது வேணாம், அந்த கேள்வி வேணாம். இப்போ வந்து நீங்க ரெண்டு பேரும் இணைறீங்க அப்படின்னா அது ஆன்மீக அரசியல் முன்வைக்கிறார், நீங்க வந்து வேற ஒரு அரசியல் வைக்கிறீங்க.
ஆன்மீகம்
இப்போ இந்த ரெண்டு இது எப்படி நீங்க வந்து இதாகும் நினைக்கிறீங்க?
அது ஆன்மீகம் என்று கூறப்படுகிறது. ஆன்மீகம் பிளஸ் ஆத்திகம் is equal to ஆத்.
ஆன்மீகம் இன்ட்டு ஆன்மீகம். கோபி கூட பரவாயில்ல, அவர் கேட்டதுக்கு அதுக்கேற்ற மாதிரியே குழப்பாரு. ஆனால் நம்ம நம்ம ஆண்டவர் வந்து கேட்டதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆன்சர் பண்ணுவார்.
என்னாச்சு தீப்?
விவேக், எனக்கு உடம்பு சரியில்லடா. வீட்டில் வேலைலாம் அப்படியே இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
நீ சொல்லி தான் நான் செய்யணுமா? நான் எதுக்கு இருக்கேன்? நான் பண்ண மாட்டேன். நீ ரெஸ்ட் எடு, எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா?
இவர் இப்படிலாம் சொல்ல மாட்டாரு. போடு வேலை பார்த்தாவதா
ஐயோ, இப்போ யாரா பெல் அடிக்கிறா?
அண்ணா, தீபக்கா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
அவங்கள கொஞ்சம் வர சொல்றீங்களா?
ஆ இல்ல முடியாது. ஆக்சுவலி அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வர முடியாது.
இல்ல இல்ல, இந்த கீழ் வீட்டு ஆன்ட்டி அந்த மீன்கார அண்ணாவோட ஓடி போயிட்டாங்களாம்.
இல்ல இல்ல, அவ தூங்கிட்டு இருக்கா. காலையில இருந்து ரொம்ப டயர்டா இருக்கு.
நான் சொன்னனா இல்லையா? நான் சொன்னேன், என்னமோ ஒரு கனெக்ஷன் ஓடிட்டு இருக்கு. நான் சொன்னேன், அப்பவே சொன்னேன்.
எப்படி எப்படி வந்தாங்க பத்தி ஆகுது. உண்மையாவே வீட்டில் உள்ள ஆட்கள்லாம் அப்படிதான்ப்பா. ஏதாவது பிரச்சனை போதும் உடனே வந்து ஆ என்ன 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 அப்படின்னு சொல்லி கேட்குறது, ஏன் அப்புறம் அதை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக பேசுறது.
இந்த பிள்ளைக்கு அது ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருந்தா இந்நேரம் அந்த பிள்ளை இங்கே வந்து உட்காந்துருக்க அவசியம் இல்லை.
ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு பையன் இருந்தானே சந்தானம், அது ம்
சந்தானமா அந்த மாதிரி கேரக்டர்லாம் தெரியல.
அவதான் இப்ப என்கிட்ட சொன்னான். அதுக்கு முன்னாடி ஒரு சதீஷ் இருந்தான், அது தெரியுமா?
சந் அப்படியெல்லாம் இல்லைங்க, இருக்க வாய்ப்பு இல்லை.
கேட்டு பாரு.
ஏழு அவ்வளோ ஒரு ஒரு சந்தானமா அப்படின்னு கேட்கும் போதே ஒரு மாதிரி ஏக்கமாக கேட்டார் தெரியுமா சார். உண்மையாக நம்பிட்டு இருந்திருக்காருல சார். திடீர்னு அது துரோகம் நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா?
அது ம்
சந்தானமா அந்த மாதிரி கேரக்டர்லாம் தெரியல.
அவதான் இப்ப என்கிட்ட சொன்னான். அதுக்கு முன்னாடி ஒரு சதீஷ் இருந்தான், அது தெரியுமா?
சந் அப்படியெல்லாம் இல்லைங்க, இருக்க வாய்ப்பு இல்லை.
கேட்டு பாரு, கேட்டு பாருப்பா. சொல்லுமா.
சத்தியமா சொல்றேங்க.
இருங்க இருங்க, அந்த பொண்ணைய சொல்ல வைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஹலோ, உண்மையை பேச வரட்டா?
உன்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா இந்த ரெண்டு விஷயத்த சொல்லலை விக்னேஷ். தாலி கட்டிட்டு வீட்டுக்கு வந்ததோட சரி, அதுக்கப்புறம்லாம் எதுவும் இல்லை. நான் ஜஸ்ட்
முடிச்சு விட்டீங்களாம்மா சார். பாவம் அவர் எவ்வளோ சொன்னார் பார்த்தியா, அவர் எப்படி சொன்னார் பார்த்தியா, அதெல்லாம் இருக்காதுங்க அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படிதான் அப்படிங்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? பாவம்.
உன்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா இந்த ரெண்டு விஷயத்த சொல்லலை விக்னேஷ்.
சாமி இன்ஸ்டா ஜோசியம்.
நான் தான்பா. ஐடி சொல்லு.
இஸ்திரா புருஷன் கோவிந்த் சாமி.
சித்ரா புருஷன் கோவிந்தா. சரி இருக்கட்டும்பா. உன் பேர் என்ன?
ஜாப்பனீஸ்ல ஐடி பேர் சொல்ல சாமி.
ஜாப்பனீஸ் தெரியுமாப்பா உனக்கு?
அதான் தெரியாது சாமி, சும்மா ஸ்டைலா இருக்கணும்.
ஜாப்பனீஸ்ல சித்ரா புருஷன் கோவிந்தா, இது எந்த ஜாப்பனீஸ்பா?
இதுல என்னப்பா ஸ்டைல் இருக்கு எனக்கு புரியலையே.
எல்லாரும் வச்சிருந்தாங்க சாமி, அதான் நானும் வச்சேன்.
எல்லாரும் அந்த கருமத்தை திங்கிறாங்க, நீயும் திங்கிற அதானே அப்புறம் என்னடா அன்னைக்கு ஒருத்தன் உருதே தெரியாம உருதுல பேர வைக்கிறான், மலையாள தெரியாம மலையாளத்துல வைக்கிறான், என்ன எதுனே தெரியாம ஏன்டா அப்படி பண்றீங்க?
சாமி?
எனக்கு டென்ஷன் ஆகுதுடா.
சாமி சாமி கோவப்படாதீங்க சாமி, நான் பேரை கூட மாத்திடுறேன், கொஞ்சம் ஜோசியம் மட்டும் பார்த்து சொல்லுங்க சாமி.
தம்பி, கடந்த அஞ்சு வருஷமா உங்க வாழ்க்கை இப்படியே தான் இருக்கு, கரெக்டா?
ஆமா சாமி.
இனி வரும் பதினஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும், ஒரு இன்ச்சு முன்னாடி போவாது.
சாமி என்ன சொல்றீங்க சாமி?
டேய், உன் ஐடியில ஆம்பளை வாடையே இல்லடா. நீ ஃபாலோ பண்றது எல்லாமே பொண்ணுங்க தான்டா. இன்னைக்கு படத்துல ட்ரெண்டான ஹீரோயின்ல இருந்து பாசிங்ல வர பொண்ணு ஐடி முத கொண்டு கண்டுபிடிச்சு ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேடா.
அதுக்கும் என் வாழ்க்கைக்கும் என்ன சாமி சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குடா. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐசுன்னு ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தியா? அவ என்ன பண்ணிட்டு இருந்தா?
ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தா.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா?
படம் நடிக்கிறா.
நீ என்ன பண்ற?
வீட்டுல உட்காந்துனுக்குறேன்.
அதுக்கு யார் காரணம்?
அவதான் காரணம்.
லூசாடா நீ, தயந்து பட செருப்பை தைச்சிருப்ப.
சாமி என்ன சாமி?
அந்த பொண்ணு பிற காரணமாவா?
அந்த பொண்ணு தானே வீடியோ போட்டு என் வளர்ச்சியை தடுத்துச்சு.
ஆமா, இவர் சூர்யா போட்டு சூர்யா ஒரு வரைக்கும் ஃபிளைட் விடுறாரு, இவர் வளர்ச்சியை தடுக்கிறாங்க.
சாமி சாமி டென்ஷன் ஆகாதீங்க சாமி.
என்னடா வெறும் பொண்ணுன்னு போட்டுக்குது, இதெல்லாம் ஃபாலோ பண்றியடா, பார்த்தாலே தெரியுதுடா ஃபேக் ஐடின்னு.
ஒருவேளை பொண்ணா இருக்குமோன்னு ஒரு நம்பிக்கை தான் சாமி.
தம்மா துண்டு ஃபேக் ஐடி மேல வச்ச நம்பிக்கை உன் மேல வை.
சரிங்க சாமி, இதுக்கு எதனா பரிகாரம் இருக்கா?
திங்கக்கிழமை திங்கக்கிழமை செம்மண் எடுத்து நடுமண்ணில தேய்.
என்ன ஆகும் சாமி?
அதெல்லாம் மண்ணாகும், வேற ஒண்ணாகும்.
சாமி விளையாடாம எதனா பரிகாரம் இருந்தா சொல்லுங்க சாமி.
ஏய், இதுக்கெல்லாம் பரிகாரம் இல்ல, வீட்டுல செஞ்ச பலகாரம் வேணா, இது எடுத்து துண்டு போ.
யோ பரிகாரம் பலகாரம் உன் பீஜோ கேட்க வேணாங்க வந்தேன் போயா.
மாஸ். ஆனா இவன் நாசமா போறதுக்கு அந்த பொண்ணு தான் காரணம்னு சொன்னா பத்தியா?
பெங்களூர் போயிட்டு திரும்ப மூணு மாசத்துல திரும்ப வந்துட்டோம்.
ஏன் விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுறீங்க வேலைய?
அந்த அவங்க அவங்க பண்ண பண்ண சொல்ற வேலை பிடிக்கல.
என்ன பிடிக்குது அப்போ உங்களுக்கு?
கேம் விளையாடுறது பிடிச்சிருக்கு.
கேம் விளையாண்டு எப்படி சம்பாதிக்க முடியும்?
இல்ல தொழிலா எது பிடிச்சிருக்குன்னு கேக்குறேன்.
தொழிலா
என்ன சொல்லுனே தெரியல அவருக்கு.
இப்பதான் ஒரு தொழில்னா
என்னன்னு யோசிக்கிறாப்ல.
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேன், என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டான்.
சரி, இந்த வேலை பிடிக்கல, ரைட், அந்த காரணம் கூட நான் கேட்கல. என்ன வேலை பிடிச்சிருக்கு?
கேம் விளையாட பிடிச்சிருக்கு.
இப்போதைக்கு எதுவும் தெரியல.
உன்னை எவ்வளவு நம்பின ஒண்ணுத்துக்கு உதவாத தத்தனம் எல்லா முறையும் யார் வந்தாலும் உட்காந்து அப்படியே மாறிக்கிறது அவங்க மாதிரி. உனக்குன்னு சுயமா ஒன்று இருக்காடா.
இதுக்கு மேல படிச்சுட்டு தான் முடிவு பண்ணணும்.
இப்ப என்ன படிச்சிருக்கீங்க?
இப்ப பிடெக் படிச்சிருக்கேன்.
பிடெக்கே பெரிய படிப்பு தானே தம்பி?
படிச்ச கோர்ஸும் பிடிக்கல.
படிச்ச கோர்ஸும் பிடிக்கல.
எதுவுமே பிடிக்கலையா?
பிடிக்கல. இப்ப என்ன படிக்க போறீங்க?
ஆ தெரியல. இதுக்கு ஆ தெரியல அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆ எனக்கு புரியல, இந்த அளவு இருக்க முடியுமா? எதுவுமே பிடி எனக்கு தான் எதுவுமே பிடிக்கல.
அந்த அருவாளை இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
என்ன விட்டுருக்கப்பா, என்ன அரண்டு அனுப்பி நல்லா இருப்பீங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் படிச்சிருக்காரு, ஒரு வேலைக்கு போயிருக்காரு, பிடிக்கல வேறு வேலைக்கு போகணும். ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் ஏதாவது பண்ணி தானே ஆகணும். என்னதான் அவர் சொல்ல வராரு? பாவம், அவர் அப்பா பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாரு, என்ன பண்ணியிருப்பாரு, யாமலே எப்படி இருக்காரு இவரு.
என்னையா பேசுற நீ? என்னையா பேசுற? What are you talking man?
என்ன இழுக்காதீங்கப்பா, அப்புறம் நீயே சும்மா தானே உட்காந்துக்க சொல்லிடுவீங்க. வேண்டாப்பா, நான் ஒதுங்கிக்கிறேன், நான் இந்த ஆட்டைக்கு வரல.
நீங்க என்ன பண்ணீங்க? என்ன இதுல இருந்து விட்டுருங்க.
இது ஏன் வீடியோவே இல்லைல்ல. இல்லை சும்மா இருங்கள, கோத்து விடாதீங்களே. எப்படி யாருன்னே தெரியல. டிவிக்கே விஜய்னு போட்டு ஒரு ஐடியாவில் இப்படிலாம் போட்டுட்டு இருக்காங்களே. இல்லை யாமலே இப்படி பண்ணுறேன்? ஏற்கனவே நான் அடிமேலே அடி வாங்கிட்டு இருக்கேன்ல, நீங்கள் இப்படி பண்ணி என்னை மொத்தமாக முடிச்சு விட்றாதீங்களே. சும்மா இருங்கப்பா, இது நான் கிடையாது காய்ஸ். இருந்தாலும் பார்ப்போம், இருந்தாலும் பார்ப்போம்.
இனிமேல் உங்களை நான் நான் கூப்பிடுவேன்.
அங்கிள் அங்கிள்
எவனுமே பேண்ட் போடல, அப்புறம் ஏன்டா பெல்ட்டுக்கு அடிச்சுக்கிறீங்க? கரெக்டான கொஸ்டின். புரியலை. கடைசியில் என் வீடியோக்கே என்ன ரியாக்ட் பண்ண வச்சிட்டிங்களே.
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சொன்னதால நீங்க இப்போ நீங்க புறம்போக்கா?
அப்படி சொன்னா
சொன்னீங்களா? அப்ப நீங்க புறம்போக்கு தானே? அப்போ அப்ப நீங்க புறம்போக்கு.
அப்ப நடந்துச்சு சொன்னேன். அப்ப வச்சுக்கோ.
ஆனா நீங்களாம் மாறவே மாட்டீங்களே.
மாற மாட்டோம்.
உங்களை யாரும் லவ் பண்ணலையா?
ஆனால் இந்த காம்போ உண்மையாகவே சூப்பராக இருக்குல்ல. முடிஞ்சா இவங்க இன்டர்வியூவே பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டு பேரும் எலியும் புளி மாதிரி சண்டை போட்டு கிடப்பாளப்பா.
அண்ணா ப்ரோ ப்ரோ அந்த ஏத்தாப்ல வண்டி வண்டி நிக்காத மட்டும் எனக்கு கிராஸ் பண்ணி விட்டுருங்க. ஆ ஏத்தாப்ல பைக் இருக்கு, ஒரு ஹிமாலயன் பைக், ராயல் என்ஃபீல்டுன்னு போட்டுருங்க.
ஆ
ஓகே அண்ணா, சாவியை மட்டும் இதுல போட்டுருங்க. போடுங்க. ஆ ஓகேவா? ஏத்தி மட்டும் விட்டுருங்க. எப்படி பையா
ஏத்தி ரொம்ப யோசிக்க வேணாம் அவங்க. அட கொய்யால,
ஓகேவா?
அவர் ஏத்திரும் போதே கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா பிராங்க் தான் தெரியும். ஏதாவது ஏத்திரும் போதே அவர் யோசிச்சுக்கோண்டா, என்ன வண்டியில் யாரும் சொல்றாரு கண்ணு தெரியாது அப்படி யோசிக்காம அவர் பக்கம் ஏற்றி விடுறா, அவன் பக்கம் போறான். ஆனால் நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக யோசிச்சிருக்காரு கட்டுன்னு, ஆனால் சூப்பராக இருக்கு வரேன்.
ப்ரோ அந்த photo red colour shirt
வாங்க வாங்க வாங்க. இது கிப்லி ஆர்ட் பாக்குறீங்களா?
இல்ல ப்ரோ, அது இல்ல ப்ரோ.
இது கேலி கேசரு அது இதான் வேணுமா?
இல்ல, இது இல்ல.
அந்த லைட் வச்சு அந்த ரெட் கலர் சட்டை ரோஸ் அதான் வேணும்.
ஆமா ப்ரோ,
வேற எதுவும் வேணாம். அவன் போ, அவன்கிட்ட போ.
அங்கே ப்ரோ,
அவன்கிட்ட போடா.
சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க.
ஆ அங்கே.
அந்த யதார்த்தமான நடிப்பு சூப்பராக இருந்துச்சுல. சாட் ஜிபிடி ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு
நான் இவனுங்களை மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். ம், சொல்லி வை.
பாரு. எல்லாம் ஜெமினிக்கிட்ட வராங்க. கவலைப்படாங்க சாட் ஜிபிடி, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்ககிட்டயே வருவாங்க. அடுத்த ட்ரெண்டை விடுங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ட்ரெண்டை வளர்த்து நல்லா வளர்த்துட்டு இருக்கீங்க. இவனுக்கு தான் இதை போட்டு போட்டு நாசமாக போகிறானுங்க. அதுதான் உண்மை.
என்னுடைய வழி துணை நீங்க சும்மா.
ஏ இதுவும் நான் போட்ட வீடியோ தான்ல, எவனோ எடுத்து போட்டிருக்கானா, நான் போட்ட வீடியோவே எடுத்து போட்டிருக்கானான்னு தெரியலையே. அண்ணா ஃபேன் கிளப்பா, இங்கே இரு, இங்கே போய் அண்ணா ஃபேனுக்குன்னு போட்டு எனக்கு போய் எனக்கு நருட்டோ மடியெல்லாம் வச்சுட்டு, ஏய் யாரில் நீங்களாம் எங்கே இதில் வரியோ? சரி எனக்கு இன்ஸ்டாகிராம் போயிட்டல, எனக்கு கூட இவ்வளோ வியூஸ் போடல. இங்கே பாருல, என் வீடியோ எடுத்து போட்டிருக்கான் பாருல, நாலரை லட்சம் வியூ, ஆறாயிரம், ஒன்றரை லட்சம் வியூ. இல்லை புதுசாக நான் ஒரு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியிருக்கேன்ப்பா, அது வேணால் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். என்னோட பழைய ஐடி போயிட்டு அதனால் புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். வெரிஃபிகேஷன் டிக்கோடு தான் இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். ஆனால் இப்போ புதுசாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் கூட எனக்கு இவ்வளோ வியூஸ் போடல. என் வீடியோஸ் எடுத்து போகிறானுங்க, என் வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேன் முப்பத்தி மூணாயிரம் வியூஸு. கொஞ்சம் தான் ஒரு சில வீடியோஸ் அங்கே இருபத்தஞ்சாயிரம் வியூஸ். எனக்கு கூட அவ்வளோ வியூஸ் போக மாட்டேக்கல. சரி என்னமோ நல்லா இருங்க போங்க. அண்ணா ஃபேன் கிளப் வச்சுருக்கான், எந்த அண்ணாக்கு வச்சுருக்கான்னு தெரில. என்ன சொன்னால் நல்லாயிருக்கும்.
எனக்கு ஒரே ஒரு ஆசை சார், மவுண்ட் எவரெஸ்ட் தனியா போகணும்னு ஆசை சார். ஏன்னா அவங்கள கூட்டிட்டு போனா நடக்க முடியாது அவங்களால, அது வந்து விட மாட்டேங்கிறாங்க சார்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
ஓகே, இதுக்கு மேல ஹைக்கிங்லாம் போயிருக்கீங்களா? அது மாதிரி ட்ரெக்கிங்
ஆமா, ஹைக்கிங்லாம் போயிருக்கேன் சார். ஏற்காடு போயிருக்கேன், ஊட்டிலாம் போயிருக்கேன். அந்த மாதிரி ஹைக்கிங் போயிருக்கேன்
ஏற்காடு ஊட்டியா?
ஊட்டியா? பைத்தியமா? மவுண்ட் எவரெஸ்ட் எங்க இருக்கு?
என்ன ஏற்காடு ஊட்டி போயிட்டுன்னு சொல்லிட்டு மவுண்ட் எவரெஸ்ட் போக போகிறாரா ஐயா? அது இது வந்து நீங்கள் மலையிலேயே போயிருவீங்க, அதாவது மலையில் ரூட்டு போட்டிருக்கு அதில் போயிருவீங்க. அதில் நீங்கள் ஃபுல்லாக ட்ரெக்கிங் தான் பண்ணணும். யாரில் இவரு?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எவரெஸ்ட் எங்க இருக்கு? ஊட்டி எங்க இருக்கு?
சார். நம்ம அங்க அங்க போனாதான் சார் நம்ம அந்த டெம்பரேச்சருக்கு நம்ம அடாப்ட் ஆயிக்கலாம்ல சார். நம்ம சார் எனக்கு ஆசை சார், நான் தனியா என்னால முடியும் சார்.
அப்படிலாம் போக முடியாது.
அது
சரி சரி, ஆசைப்பட்டா போயிட்டு போகிறாரு, தப்பு கிடையாது.
அதுக்கெல்லாம் பத்து பதினஞ்சு நாள் ரிகரஸ் ட்ரைனிங் எடுத்து
ஓகே சார், அங்கே ட்ரைனிங் எடுத்துப்பேன் சார். நான் ஒன் இயர் ட்ரைனிங் அதுக்கு அதுக்கு தான் விட மாட்டேங்கிறாங்க சார் அவங்க.
ஒன் இயர் ட்ரைனிங் எடுத்து மவுண்ட் எவரெஸ்ட் போறீங்களா?
ஆ ஆமா சார்.
ம்
அவங்களுக்கு டிராவல்னா ரொம்ப பிடிக்கும் தான். அது கூட நானும் ஜாயின் ஆகி அவங்களும் டிராவல் ஃபுல்லாவே நானும் அவங்களோட சேர்ந்து தான் போக ஆரம்பிச்சிட்டேன். என்ன சொல்றது, எல்லாமே என் ஜாப் ரிசைன் பண்ணிட்டேன். இவங்களுக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் மழை எதுவுமே பார்க்க மாட்டோங்க சார்.
வருமானத்துக்கு என்ன பண்றீங்க நீங்க?
இல்லைங்க சார், ஆக்சுவலி ஜுவல் இருக்கும், ஜுவல் வச்சு நாங்க பாத்துக்குவோங்க சார்.
ஏன்
டிராவல் டைம்ல அதை யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா இவங்க
இல்லம்மா, என்னதான் நீங்க வந்து ஜொல்ல வச்சிருக்க சொத்து இருக்கனால உட்கார்ந்தே சாப்பிட்டா எவ்வளவு பெரிய பணக்காரனாலும் ஏழை ஆயிடுவாமா?
அதுதாங்க சார், இவங்க சிம்பிளா சொல்றாங்க மவுண்ட் எவரெஸ்ட் போறதுக்கு ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் கேக்குறாங்க. எப்படிங்க சார் அந்த ஒரு ஒன் மந்த் போறதுக்காக ஃபார்ட்டி செவன் லேக்ஸ்? அது இனி ஃபியூச்சருக்காக நான் யோசிப்பேன்.
சார் அது என் அச்சீவ்மெண்ட் சார். அது சார் எனக்கு ஐம்பது லட்ச ரூபாய்
இல்லை புரியல, அச்சீவ்மெண்ட்டுக்காண்டி நகை அடகு வச்சு போவீங்களா?
இது எவ்வளோ மடத்தனமாக இருக்குது தெரியுமா? இப்போ கோல்டு வந்து இருந்தால் எவ்வளோ பாசிட்டிவ் தெரியுமா நமக்கு? அதாவது கோல்டு ரேட் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ கோல்டை முடிஞ்ச அளவு நம்ம தக்க வச்சுக்கணும். கோல்டை வாங்க முடியாட்டி கூட பரவாயில்ல, இருக்கிறத தக்க வச்சுக்கிறது. நீ இப்போ கோல்டை வச்சுருந்தா கூட அடுத்த வருஷம் அது எவ்வளோ ரேட்டு கூடும் தெரியுமா? அசால்ட்டாக கோல்டை வச்சு நாங்கள் வந்து ட்ரெக்கிங் போகிறோம், எனக்கு இவன் என்னோட அச்சீவ்மெண்ட்டுங்க, சம்பாதிச்சு போ.
ஏன்டா ஏன்டா நியாயமா பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்க.
இங்க சார், பட் என் மெமரிஸ் இங்க சார். நான் சாகும் போது அது அச்சீவ் பண்ணிருப்பேன் சார். நான்
இதெல்லாம்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்
அதெல்லாம் சொல்லும் போது மாதிரி கை தட்டுவாங்க அதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
சார்.
இப்ப ஐம்பது லட்ச ரூபாய் எப்படி திரட்டுவீங்க
சார்? அது உங்க ஜெல்லு இருக்கு சார்.
நினைச்சேன் தெரியும், கடைசியாக ஜொல்லுக்கு தான் வரும்னு தெரியும். அதான் சொன்னாங்களே ஜொல்லை வச்சு தான் போக போகிறாங்கன்னு. இல்லை சத்தியமாக புரியல, இது உண்மையாகவே முட்டாள்தனம் தெரியுமா?
தம்பிகளா, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கேயோ ஒரு நாலு பேருக்கு தண்ணி தண்ணி வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷப்பட்டுக்கலாம், ரெண்டு பேருக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அட நாலு பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா.
சம்பாதிச்சு போகிறேன்னு சொன்னால் கூட நான் சந்தோஷப்பட்டிருப்போம்ல. நான் கூட எல்லாம் சொன்னேன், சரி போனால் ஆசைப்பட்டா போயிட்டு வந்துட்டு போட்டுமே அப்படின்னு நினச்சேன். இருக்கிற ஜொல்லு வச்சுட்டு போனால் எவ்வளோ நாள் போவீங்க? இப்படி நிறைய பேர் இருக்காங்கப்பா. பெத்த பிள்ளைய கூட அவங்க அவங்க சம்பாதிச்சுப்பாங்க, எங்கள் இதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கப்புள் பேசிச்சு. அதாவது அவங்க அம்மா அப்பா சம்பாதிச்சது இருக்கான், அது இவங்க வந்து செலவழிச்சிருவாங்க, இவங்க பிள்ளைக்கு வந்து இவங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்களாம், அவங்க வந்து சம்பாதிச்சுக்கணுமா. நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் செலவழிச்சா ஓகே, உங்கள் அம்மா அப்பா ரூபாவை நீங்கள் எப்படி சம்பா நீங்கள் எப்படி செலவழிக்கலாம்? அப்படி செலவழிச்சாலும் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கொடுக்கறது உங்கள் கடமை தானே. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஜூஸ் குடிச்சிட்டு வரேன், சாரி மோர் குடிச்சிட்டு வரேன். சத்தியமாக மோர் தான் பாரு, மோர் தான். ஸோ நீங்கள் ஜூஸ் குடிக்கிறதா இருந்தால் மோர், இளநீ அது மாதிரி கொஞ்சம் நல்ல ஜூஸாக குடிங்க கைஸ். இந்த ஜூஸ் கண்டத்தில் வருமானு தெரில எனக்கு, பட் நல்லதாக குடிங்க. கேஸ் ஐட்டம் அவாய்ட் பண்ணுங்கள், நல்லது. அதே மாதிரி சுகர் ஐட்டமும் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. குடு குளிக்க ஆர்கானிக்காக குடித்தாலும் குடு குளிக்கா.
என்னோட மெயின் டார்கெட் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா kids, family audience. That's my target audience. அப்போ அவங்க ரசிக்கிற மாதிரி ரொம்ப vulgar double meaning dialogue I never keep in my movies. You just watch my movies, there won't be any dialogue, double meaning dialogue. அப்படி டபுள் மீனிங் டயலாக் ஒரு வேளை இருந்தால் அது நான் அந்த அந்த தாட்ல வச்சு நீங்க ஒரு நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல டபுள் மீனிங் டயலாக்கா தெரியலாம்.
ம்
ஐ நெவர் இவங்க ரைட்டிங் ஸ்டைலே I avoid double meaning dialogues.
ஓ சரி
தென் வல்கரான லிரிக்ஸ்.
சரி.
Then other thing is இந்த கிளாமரா ஹீரோயின் வருவாங்களே ஒழிய ஆங்கிள் தான் முக்கியம்.
ஆ
நீங்க புடவை கட்டிட்டு இருந்தா ஒரு தப்பான ஆங்கிள் காட்டலாம். நீங்க இப்படி ஆங்கிள் வச்சீங்கன்னா அது ஒரு தப்பான ஆங்கிள்.
ஆ
நீங்க புடவை கட்டிட்டு வந்தாலும் இல்ல இடுப்புக்கு வைக்கலாம், இடுப்பு க்ளோஸ் வைக்கலாம். அண்ட் லோ ஆங்கிள் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு கவுன் போட்டு
என்னென்ன சொல்றாரு பாருங்க, கம்பி கிட்ட கதையெல்லாம் இழுத்து வர்றாரு. எப்படியெல்லாம் ஹீரோட காமிச்சுக்கிட்டு தப்பா காட்டுறது நம்ம ஆங்கிள் தான் இருக்கான்.
மனசுல ஒருத்தனை வச்சுன்னு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சொல்டா, என்னை விட்டுட்டு போ போறியா? டேய், இன்னைக்கு பொண்ணு பார்க்க தான் வருவாங்க, இன்னும் கல்யாணம் ஆகல. இன்னைக்கு வந்தவங்க கிட்ட சொல்லிடுற ஆட்டம், நான் ஆல்ரெடி ஒருத்தனை லவ் பண்றேன்ட்டு. எனக்கு தெரியும் டார்லிங் உன்னோட கேரக்டர் பத்தி. சரி சரி, அவங்க வந்துட்டாங்க, அப்புறம் கால் பண்றேன்.
கவலைப்படாத, அந்த பொண்ணு உன்னை விட்டுட்டு போக மாட்டா.
ஆ, ஆளு நல்லா இருக்கா, சொத்து நிறைய இருக்குது போல. நான் பையனோட செப்பரேட்டா பேசணும். நமக்கு ஒரே வாரத்துல கல்யாணம் ஆயிடணும். என்ன பத்தி ஒண்ணுமே தெரிஞ்சுக்கல. தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? எல்லாம் தம்படுது. தம்படுதா? என்ன தம்படுதா? அது உனக்கு தெரியாததே நல்லது. போய் கல்யாணத்துக்கு டேட் பிக்ஸ் பண்ணு. டேய், நான் இவனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. டார்லிங், நீ இல்லனா நான் சத்துடுறேன் டார்லிங். அப்படி என்ன சாவு? நான் லவ் பண்ண விஷயம் எல்லாருக்கும் சொல்லிடுவானா? டேய், உக்காண்டுக்கு ஒரு லட்சம் அனுப்பிச்சுடுறேன். நம்ம லவ் பண்ண விஷயம் யாருக்கிட்ட சொல்லுகாது. எது ஒரு லட்சமா? அக்கவுண்ட்ல காசு போட்டுடுங்க. நீங்க யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
டேய், காசுக்காக லவ் பண்ண பொண்ண விட்டுருவியா?
அதுல பாதி உனக்கு தான் கொடுக்க போறேன்.
இந்த காலத்துல இதெல்லாம் சாதாரணம்டா.
இந்தாடி
என்ன விட்டுட்டு போறியா?
அடியே, இவங்க முப்பது லட்சம் கட்டணம் தராங்க, உனக்கு ரெண்டு லட்சம் அக்கௌண்ட்ல வச்சிடுறேன். சைலண்டா இந்திரி.
அண்ணா, அண்ணிய கேட்டதா சொல்லு.
பார்த்தீங்களா, காசு கொடுத்தா என்ன வேணால் பண்ணலாம். ஆ, இது ரியாலிட்டி தான், பொய்லாம் கிடையாது, இதெல்லாம் உண்மைதான். அப்புறம் ஸ்லாங், எந்த ஒரு ஸ்லாங் இது நல்லா இருக்குது. இவங்க ஸ்லாங் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறாங்க பார்த்தா அந்த ஸ்லாங்கே அப்படி தானா, இல்லை இவங்க தான் டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறாங்களா? ஆனால் நல்லா இருக்குது.
ஏய் மச்சான், வாட்சுடா. நடு ரோட்ல யாரா வாட்சை வச்சது? சரி எடுத்து நம்ம போட்டு பார்ப்போம். மச்சான் வாட்ச் மஜாவா இருக்குல்ல?
மச்சான் வாட்ச் நல்லா தான்டா இருக்கு. டைம் கரெக்டா இல்ல, டைம் கரெக்டா வை.
அட ஆமால, இதோ இப்பயே மாத்துறேன். ஆ ஏன்டா இது? ஏய் என்ன மச்சான்? ஆஹா வேற லெவலு.
மச்சான் இது பென்டன் வாட்ச்னு நினைக்கிறேன்டா. உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி மாறிடு.
ஆ ஓகே. ஏய்
மச்சான் அமுக்குடா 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 அமுக்குடா.
எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் கண்டென்ட் அடிக்கியோ? உங்கள் கண்டென்ட் எல்லாமே மஜாவாக தான் இருக்குது. கொஞ்சம் கிளுகிளுன்னு வேறு இருக்குது, பட் பரவாயில்ல நல்லா இருக்குது.
பெண் ஒருவர் வெளியிட்ட பதிவுதான் ஜெமினி ஏஐ பயன்படுத்திய பலரை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. புதிதாக ட்ரெண்டாகியுள்ள ஜெமினி ஏஐ மூலம் பலரும் தங்கள் புகைப்படத்தை அப்லோட் செய்து புடவை கட்டியது போல புகைப்படத்தை பெற்று வருகின்றனர். அப்படித்தான் பெண் ஒருவரும் செய்துள்ளார். அவர் முழு கை உடையுடன் போட்டோ போட்டுள்ளார். ஆனால் ஜெமினி ஏஐ உருவாக்கிய போட்டோவில் ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் உடன் அவர் உள்ளார். இதில் அதிர்ச்சி என்னவென்றால் அதில் அவரது கையில் மச்சம் இருந்துள்ளது. உண்மையிலேயே அந்த பெண்ணின் கையில் மச்சம் இருக்கும் நிலையில் அதனை மறைக்கும் வகையில் உடை அணிந்தும் ஜெமினி ஏஐ அதனை கண்டுபிடித்தது எப்படி என அவர் ஷாக் ஆகியுள்ளார். இது குறித்து கேள்வி எழுப்பி இந்த ஜெமினி ஏஐ பயன்படுத்துவது எவ்வளவு ரிஸ்க் என்றும் இது அச்சுறுத்தும் வகையில் உள்ளது என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
அதான் ஆல்ரெடி சொன்னேனே, அது ஃபோட்டோ ஃபுல்லாக வேறு எதுக்கோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. சும்மா கிடக்குன்னு கையை காலை வச்சுக்கிட்டு ஒரே எந்த ரெண்டு ஆனாலும் டக்குன்னு ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் அப்படி தான்.
சிவனேசா,
சிவனேசா, அந்த இடத்தில் புள்ளியைப் போல் ஏதோ செதுக்கினாயே, என்ன அது?
மன்னா, நீங்கள் கொடுத்த முடியை கொண்டு அதற்குரிய உருவத்தின் அங்க லட்சணங்களை நான் கணித்த போது மகாராணியாருக்கு அந்த இடத்தில் கண்டிப்பாக ஒரு மச்சம் இருந்தே தீர வேண்டும்.
அன்றே நம் தமிழ் படங்கள் கணித்தது பார்த்தியா, எந்த அளவு யோசிச்சு அப்பவுமே எடுத்து வச்சுருக்காங்கன்னு. பரவாயில்ல, இதை ஒருத்தன் தேடி போட்டிருக்கானா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருப்பான், பரவாயில்லையே.
அந்த வீடியோவில் நான் வந்து அவங்க அடிச்சது ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ் ஃபோர் செகண்ட் வரைக்கும் அவங்க அண்ணன் யூஸ் பண்ணியிருக்கோம், அப்படி அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோவில் அதை நான் பேசுவேன், வேறு comedy கிளிப்ஸ் வரும். அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க ஃபுல் அவங்க கண்டென்ட் நான் போட்டிருக்கேன்ட்டு அடிக்க முடியும்? இது ஒரு ஃபேக்காக ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சு ஃபால்ஸாக அடிச்சிருக்காங்க. இது யூடியூப்பும் வந்து ஸ்ட்ரைக் எடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு உண்மையாக யூடியூப்ல நம்பிக்கை கிடையாது.
யூடியூப் உண்மையாக நம்பக்கூடாது. யூடியூப்லேயும் ஸ்ட்ரைக் வந்தாலே அவ்வளோதான். நம்ம போய் திருப்பி அப்பீல் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நாங்களாம் செக் பண்ணாமல் அடிக்க மாட்டோம், நாங்கள் செக் பண்ணி தான் அடிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரிமூவ் பண்ண மாட்டோம் அப்படி தான் யூடியூப் சொல்லும், சரிங்களா? நான் மிஸ்டர் கேக்கை பற்றி ஆல்ரெடி பேசியிருந்தேன், பட் இந்த விஷயம் பேசாம விட்டேன். அதாவது மிஸ்டர் கேக்கை சொல்ல, அந்த தமிழ்வாணி அந்த அக்காவுக்கு சொல்கிறேன். இந்த மிஸ்டர் கேக்கை இந்த வீடியோ நான் பார்க்கவே இல்லை, சரிங்களா? நான் பார்த்துருக்கவும் மாட்டேன். என்ன மாதிரி நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஸ்ட்ரைக் அடித்து, அதாவது உங்கள் சொந்த செலவுலேயே ஸ்கூனி வைப்பேன்னு சொல்லுவாங்கம்மா, அந்த மாதிரி தான் தேவையில்லாமல் ஸ்ட்ரைக் அடித்து, அதுக்கு அவர் இன்னொரு வீடியோ போட்டு, அதுக்கு அவர் தம்பி ஏடிடி களை இறங்கி, அதுக்கு எக்கச்சக்க பேர் பேசி, நான் பார்த்து என்ன மாதிரி ஆயிரம் பேர் லட்சக்கணக்காக பேர் பார்த்து, எல்லாம் தேவையா? மூடிட்டு இருந்திருக்கலாம்ல. இவர் பண்ணதை நீங்கள் மட்டும் ஸ்ட்ரைக் அடிக்காமல் இருந்தால் இவரோடி போயிருக்கும். இந்த வீடியோ நான் கூட பார்க்கல, என்ன மாதிரி எக்கச்சக்க பேர் பார்க்காம இருந்திருப்பாங்க. நீங்கள் தேவையில்லாமல் சொந்த செலவுலையே சூனியாக வச்சுட்டீங்க, தேவையா? படுங்க, உங்களுக்கு தேவை தான். சரி ரைட் காய்ஸ், வீடியோ முடிஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனா என்ன பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னு நிறைய பிடிக்கலன்னா சொல்லுவீங்க. சரி, ஸோ நீங்களே நல்ல கண்டனாக தான் அனுப்புங்கடே. நான் என்ன பண்ணாலும் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ கஷ்டமாக இருக்குது.